என் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம தீபாவளி எல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சாச்சு. எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. ட்ரெஸ்ஸு பாப்பாங்களுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, எனக்கு, அதே மாதிரி செப்பல்ஸு எல்லாமே நம்ம வாங்கியாச்சு. நான் என் யார் யாருக்கு என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு எடுத்தது. இது வந்து அவருக்கு ரெண்டு செட்டு எடுத்தோம். இது வந்து பேண்ட்டு, இந்த இந்த ஷர்ட்டும் எடுத்தோம்.
அப்பா தாத்தா.
அப்புறம் இந்த பேண்ட் எடுத்தோம். இது வந்து லைக்ரா பேண்ட்டு மாதிரி இருக்கும். ஷர்ட் வந்து தென்னை மரம்லாம் போட்டு அழகாக இருக்கும். இது ரெண்டுமே நான் தான் செலக்ட் பண்ணேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நாங்கள் எடுத்தது, அவர் எடுத்தது. இது வந்து எனக்கும் என் பொண்ணுக்கு வந்து பர்த்டே தீபாவளி முடிஞ்சு வருது. அதனால் வந்து அவளுக்கும் எனக்கும் எடுத்தோம். இது வந்து எனக்கு எடுத்தது. எங்கள் வீட்டுக்கார் வந்து ஒரே ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கோன்னு சொன்னார். நான் வந்துட்டு ரெண்டு ட்ரெஸ்ஸாக நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டேன். இது ஒன்று, அப்புறமேட்டு இது ஒன்று, இது ஒன்று. இது ஒன்று. இதுக்கு வந்து ஷால் வந்து மெரூன் கலரு. இதுக்கு வந்து மெரூன் கலர் ஷாலு இதுக்கு. அப்புறமேட்டு என் பொண்ணுக்கு வந்து இதே மாதிரியே, ஆனால் வந்து ஷால் மட்டும் வேற. அவள் வந்து நானும் அவளும் ஒரே மாதிரியே போடலான்னு சொல்லி எத்தனை நாள் சொல்லிட்டே இருந்தா. அதனால வந்து சரி இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அவளுக்கும் எனக்கும் சேம் ஒரே மாதிரி, ஆனால் வந்து ஷால் மட்டும் வேற.
அப்பா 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 அப்பா.
இந்த ஷால் மட்டும் வேற கலரு. இது வந்து க்ரீன் கலரு, என்னோடது வந்து மெரூன் கலரு. ஷால் வேணால் மாற்றி கூட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நாங்கள் இதே எடுத்துட்டோம்.
ம்.
இது வந்துட்டு இது வந்து தி என் பொண்ணு பெரிய பொண்ணு பர்த்டேக்கு. சரி அவள் மட்டும் புது ட்ரெஸ் போட்டால் அவளுங்க மீதி ரெண்டு பேரும் சண்டை பண்ணிக்குவாளுங்க, இல்லை ஒரு மாதிரி சோகமாயிருவாளுங்கன்னு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இது மாதிரி ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம். சேம் ஒரே மாதிரியே தான் இருக்கும், ஒரே மாதிரியே. ஆனால் வந்துட்டு இவளுது பெருசு, அவளுது பாப்பா குட்டி பாப்பாவது வந்து சின்னது. ரெண்டு பேர்த்துக்கும் சேம் ஒன்றே தான், ஒரே மாதிரியே எடுத்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கு வந்துட்டு சரி பர்த்டே அன்னைக்கு காலையில் போட்டுக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எடுத்தோம். சரி மூணு பேர் ஒரே மாதிரி கலர்ஃபுல்லாக போடுவாளுங்கன்னு சொல்லிட்டு இது ஒன்று. இது வந்து பர்த்டே அன்னைக்கு காலையில் போடுறதுக்காக வாங்கினோம். இப்பயே தி பர்த்டே ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டோம். ஏன்னா சரி ஆஃபரு அது இதுன்னு எல்லாம் போட்டிருக்காங்க, இப்போ எடுத்தால் கொஞ்சம் விலை கம்மியாக எடுக்கலான்னு சொல்லிட்டு இப்பயே எடுத்துட்டோம். தீபாவளிக்கே எல்லா ட்ரெஸ்ஸுமே நாங்கள் எடுத்துட்டோம். இது வந்து அவங்களது என்னோடதெல்லாம் இது முடிஞ்சிச்சு.
பப்புடா பப்புடா
அப்புறம் இதா இது ஒரு இது ஒரு ஷர்ட்டு,
அம்மா பப்புடா
இந்த ஷர்ட்டு ஒன்று எடுத்தோம்.
அப்பா அம்மா பப்புடா
ஆ ஏம்மா? ஆ ஆமாம்மா, இது இது ரெண்டு எடுத்தோம். அப்புறமேட்டு இது வந்து இங்கே பப்புக்கு எடுத்தது.
அப்பா என்னடா அம்மா அம்மா அப்பா என்னடா அம்மா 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 என்னடா என்னடா
இது பேகி பேண்ட்டு தான். இதுக்கு வந்து ம் ஆமாம்மா அது ஒன்று தான். இது வந்து அவங்களுக்கு டிஷர்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு இன்னொரு டிஷர்ட்டு. இது வந்து தீபாவளிக்கு அவங்களுக்கு எடுத்தது எல்லாமே. இது வந்து பப்புக்கு எடுத்தது. இது வந்து ஹீமாவரிக்கு எடுத்தது.
அம்மா அம்மா என்னடா அப்பா அப்பா என்னடா
இதுதான் வந்து ஹீமாவரிக்கு எடுத்தோம். ஆ என்னதுமா அது? இது வந்து ஹீமாவரிக்கு டிஷர்ட்டு. ஷீரோ போய் படுப்போ போடா. இது வந்து அவங்களுடைய டிஷர்ட்டு, ஹீமாவரியோடது. இது வந்து இவங்க மூணு பேர்த்துக்கும் நாங்கள் தீபாவளிக்கு எடுத்தது. முன்ன காமிச்சது வந்து எங்கள் பெரிய பாப்பாவுக்கு பர்த்டேக்கு எடுத்தது முன்ன காமிச்சது. அப்புறம் என்னோடய தீபாவளி ட்ரெஸ் அதில் இருக்குது. ஏன்னா நான் வந்து இது மாதிரிலாம் எடுத்துக்கல, நான் வந்து சுடி எடுத்துக்கிட்டேன்.
என்னடா
சரி ஏதாவது ஃபங்க்ஷன் போனாலும் போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னடா என்னடா
இது வந்து எங்கள் அக்கா வந்து எங்கள் பொண்ணுக்கு எடுத்து கொடுத்தது தீபாவளிக்கு. இது ஹீமாவரிக்கு எடுத்து கொடுத்தா. இதுவும் இது இது ஹீமாவரிக்கு ஃப்ராகு. நாங்கள் வந்து ஃப்ராக் எடுக்கலை. அதனால வந்து எங்கள் அக்கா வந்துட்டு அவளுக்கு ஹீமாவரிக்கு ஃப்ராக் எடுத்து கொடுத்ததுனால நாங்கள் ஃப்ராக் எடுக்கலை. அதனால தான் நாங்கள் பேகி பேண்ட்டு மாதிரி ஜீன்ஸும் டிஷர்ட்டும் எடுத்துட்டோம். அப்புறம் கொஞ்சம் வெஸ்டர்னில் ஒரு ஷர்ட்டு ட்ரெஸ் எடுத்தோம். சரி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு இது வந்து நாங்கள் என்ன சொல்கிறது, ட்ரெஸ்ஸு எடுத்தோம். இது வந்து சைஸ் கொஞ்சம் குட்டி ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு சரி ஹீமாவரிக்கே போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ்ஸை ஷர்ட்டு வந்து நாங்கள் வச்சுக்கிட்டோம். அப்புறம் ஷூ, என் பேகி பேண்ட்டுக்கு வந்து ஷூ போட்டால் தான் நல்லா இருக்குமாமா. அதனால வந்து எங்கள் பொண்ணு வந்து எனக்கு பேகி பேண்ட்டுக்கு ஷூ தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால். அதனால வந்துட்டு ஷூ எடுத்தோம். சரி மூணு பேர்த்துக்குமே நம்ம ஷூவே எடுத்துடலான்னு சொல்லிட்டு மூணு பேர்த்துக்குமே ஷூ எடுத்தோம். இவங்களுக்கும் ஷூவு, இவங்களுக்கு பப்புக்கு, இது வந்து பப்புக்கு ஷூவு, இது வந்து ஹீமாவரியோட ஷூ, குட்டி ஷூ
ஆ பாட்டி ஆ பாட்டி
ஹீமாவரியோடது. உனக்கு போட்டுக்கிறியா? தீபாவளிக்கு போட்டுக்க.
அம்மா பாட்டி.
சரி போட்டு தரேன், போட்டு விட்றேன், போட்டு விட்றேன், போட்டு விட்றேன்.
ஆ.
கொஞ்ச நேரம் ஆகட்டும், அம்மா உனக்கு போட்டு விட்றேன் சரியா? இது வந்து இவங்க மூணு பேர்த்துக்கும் ஷூவு. பேகி பேண்ட்டுக்கு வந்து ஷூ போட்டால் தான் நல்லா இருக்குமாம்மா. அதனால வந்து அது இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இந்த செப்பல் எடுத்தோம். இது வந்து இப்போ புதுசாக வந்துக்குதுன்னு சொன்னாங்க. சரி நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்தோம். அப்புறம் எனக்கு வந்துட்டு இது வந்து எனக்கு எடுத்தோம் இந்த செப்பல். இப்போ நாங்கள் வந்துட்டு எத்தனை செட்டு செப்பல் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு செட்டு செப்பல் எடுத்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு எவ்வளோ ஆணுச்சுன்னா ஆயிரத்தி எழுநூறுவா தான் ஆணுச்சு. இந்த அஞ்சு அஞ்சு செட்டுக்குமே ஷூ மூணு, எனக்கு செப்பல், எங்கள் வீட்டுக்காருக்கு செப்பல் எல்லாம் சேர்த்தியே எங்களுக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறுபா தான் ஆணுச்சு. நாங்கள் ஏற்கனவே இது வந்து கல்லாங்குத்தில் வந்து நாங்கள் செப்பல் கடை நிறையா இருக்குது எங்கள் ஊரில். அங்கே என்னன்னா செப்பல்லாம் வந்து எல்லாமே கம்மி விலையில கொடுப்பாங்க. அதனால் வந்துட்டு நாங்கள் எப்பயுமே செப்பல் எடுக்கிற மாதிரி இருந்தால் பெரிய கடைங்கள்லாம் போய் அதிகம் எடுக்க மாட்டோம், கல்லாங்குத்தில் தான் எடுப்போம். அங்கே நல்லாயிருக்கும் செப்பல் வந்து நல்லாவும் இருக்கும், அதே மாதிரி ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் தெரியும்.
நீங்களும் வாங்குங்க, விலை கம்மி தான். சேலம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கல்லாங்குத்திலே செப்பல் எடுத்துக்கலாம். மேட்டு வாங்கினேன். மேட்டு வந்து பழைய மேட்டு கல பழசாயிடுச்சு. அது வாங்கி ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு சரி மேட்டு வந்து புதுசு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேட்டு பெருசு ஒன்று கால் மிதி முன்னாடி வாசக்காலுக்கும், இது வந்து கிச்சனுக்கு போடுறதுக்கு இந்த மேட்டு ரெண்டு வாங்கினேன். அப்படியே வர வழியில். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் மாமனாருக்கு ட்ரெஸ்ஸு. இது வந்து தைக்கல. இப்போ தைக்க கொடுத்தாலும் அவங்க தைக்க மாட்டாங்க. அதாவது டைலர் வந்து தைக்க மாட்டாங்க. ஏன்னா தீபாவளி டைமுங்கிறதுனால தைக்க மாட்டாங்க. அதனால வந்துட்டு இது அவர் வந்து இப்போதைக்கு நான் தைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இந்த அரிசி அரிசி வாங்கினோம். அப்புறமேட்டு பாஸ்மதி ரைஸ் வந்து சரி பாயாசம் செய்ய, பிரியாணி ஏதாவது புலாவ் ஏதாவது செய்யறதுக்காக பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்தோம் ரெண்டு கிலோ. அது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம நார்மல் அரிசி தான் யூஸ் பண்ணுவோம். அது வந்து ஏதாவது ஃபெஸ்டிவல் டைமில் சமைப்போம், அதுக்காக தான். அரிசி சாப்பிடக்கூடாது. ரொம்ப நாளாக இருந்துட்டு என் பொண்ணு பெஞ்சு வேணும்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தா. அதனால வந்து அவளுக்கு இந்த பெஞ்சு வாங்கிட்டு வந்தோம். இது வாங்கிட்டு வந்ததுலேருந்து இதுவே தான் உக்காடுறா, கீழே கூட அவ உக்காடுறதே இல்லை. அப்புறமேட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். மளிகை சாமான்லாம் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு எவ்வளோக்கு வாங்கினோன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு வாங்கினோம். ஆனால் வந்துட்டு இது வந்து நாங்கள் செவ்வாய்ப்பேட்டையில் வாங்கினோம். ஏன்னா நம்ம இங்கே லோக்கலில் பக்கத்தில் எங்கேயாவது வாங்கினோம்னா ப்ரைஸ் வந்து அதிகமாக சொல்லுவாங்க, அந்த எம்ஆர்பி ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு செவ்வாய்ப்பேட்டையில் நம்ம வாங்கினோம்னா எல்லாமே கொஞ்சம் விலை கம்மி. அதனால் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து செவ்வாய்ப்பேட்டையில் தான் நாங்கள் மளிகை சாமான்லாம் நாங்கள் வாங்குவோம். அதனால் வந்துட்டு நவுருமா அதனால் வந்துட்டு நாங்கள் மளிகை சாமான்லாம் வந்து செவ்வாய்ப்பேட்டையில் தான் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறுவா ஆயிடுச்சு. இது இங்கெல்லாம் வாங்கினோம்னா அதிகமாக ஆகும். நவுரு உட்காந்துரு, இங்கே உட்காந்து ஆ உட்காந்து. இது எல்லா பொருளுமே வந்து எங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா தான் ஆச்சு. அதனால நாங்கள் எப்பயுமே வந்துட்டு செவ்வாய்ப்பேட்டையில் தான் வாங்குவோம். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு காசும் கம்மியாகும், நம்ம வந்து பொருளும் அதிகமாக இருக்குங்கிறதுனால நாங்கள் எப்பயுமே வந்துட்டு செவ்வாய்ப்பேட்டையில் தான் வந்து மளிகை சாமான் வாங்கிக்குவோம். பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையிலலாம் அதிகம் வாங்க மாட்டோம். அப்போதைக்கு தேவைப்படுற பொருள் தீந்துருச்சுன்னா போய் பக்கத்தில் மளிகை கடையில் வாங்கிக்குவோம். மற்றபடிக்கு காய்கறியுமே இங்கே மார்க்கெட்டுக்கு போனோம்னா ரொம்ப கம்மியாக கிலோ நாற்பது ரூபா அறுபது ரூபான்ற மாதிரி வரும். அதனால காய்கறியுமே மார்க்கெட்டில் அதிகமாக வாங்கிக்குவோம். அதிகமாக கடைங்களில் வாங்க மாட்டோம். ஏன்னா உட்காந்து பார்த்தோம்.
ஏன்னா விலை அதிகமாக ஆகும். நம்ம மாச சம்பளம் வாங்குறதுனால நம்ம இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கிக்குவோம். அவ்வளோதான். இப்போ இன்றைக்கி தான் வந்து அது மளிகை சாமான் வந்து நேற்றே வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி வந்து ஆயில் வாங்கவே இல்லை, மறந்துட்டோம். அப்புறம் இன்றைக்கி வந்து இங்கே ஆயில் கடை ஒன்று இருக்குது. அங்கே ஆயில் கடையில் போய் நாங்கள் ஆயில் வாங்கிட்டு வந்தோம். இது வந்து தனியாக, இதுவும் எம்ஆர்பியோட ரொம்ப கம்மியாக தான் ப்ரைஸில் கொடுப்பாங்க. அதனால வந்து இதுவும் நாங்கள் இங்கே ஆயில் கடையில் தான் வாங்கினோம். மூணு லிட்ரு ஆயில் வந்து சரி தீபாவளி எப்போ ஏதாவது பலகாரம் ஸ்வீட் எதாவது செய்யறதுக்காக மூணு லிட்ரு வாங்கினேன். இல்லைன்னா வந்து நான் ரெண்டு லிட்ரு தான் வாங்குவேன். ரெண்டு லிட்ரு வாங்கிட்டு இது நான் ஒரு லிட்ரு வாங்கினேன்னா ரெண்டு மாதத்துக்கு எனக்கு வரும். அவ்வளோதான். இதுதான் வந்து எங்களுடைய தீபாவளி ஷாப்பிங்கு. நாங்கள் இப்படி தான் தீபாவளி தீபாவளிக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணுவோம். மற்றபடிக்கு வந்து அதிகமாக எந்த செலவும் பண்ண மாட்டோம். இது வந்து தீபாவளிங்கிறதுனால போனஸ் அது இது வாங்கினதுனால இந்த மாதிரி செலவு பண்ணுறோம். மற்றபடிக்கெலாம் செலவுலாம் அதிகம் பண்ண மாட்டோம். ஓகே, பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லு, பாய் சொல்லு. அங்கே வர, அங்கே பாய் சொல்லு, பாய் சொல்லு ஜிமா சொல்லு, பாய் சொல்லு, சொல்லுடி. அங்கே வருதா? பாய். இந்த முத்த கொடு, முத்தம் கொடு. ஆ, எவ்வளோ நேரம் தான் முடிச்சிட்டு கரெக்டாக குடிச்சிட்டு வந்து எத்தனை நிமிஷம் ஓடிடுச்சு?